வணக்கம் மக்கா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டு ஸ்பெஷல் மரிச்சினி கிழங்கு. இன்றைக்கி அம்மா காலையிலேயே எழுந்திரிச்சி மரிச்சினி கிழங்கு வேக வச்சாங்க. அது என்னன்னு இப்போ எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க பாருங்கள், கேட்டுக்கோங்க.
கிழங்கு கிண்டி பறக்கிட்டு இருக்கேன்.
இது என்ன கிழங்கு?
உணக்கக்கிழங்கு.
உணக்க கிழங்குனா?
பச்சை மரிச்சினி பிடுங்கி வெயிலில் காய போட்டு உணர்த்தி வச்சிருக்க உணக்கக்கிழங்கு.
கப்பக்கிழங்கு.
கப்பக்கிழங்கு.
இதை வச்சு என்ன பண்ணலாம்?
இதை வச்சு நறுக்கி கோரை போட்டு அவிக்கலாம், புட்டு அவிக்கலாம்.
புட்டு மட்டும் தான் அவிக்க முடியுமா? வேற எதுவும் செய்ய முடியாதா?
ஆமாம், அவிக்கவும் செய்யலாம், புட்டு அவிச்சலாம், இடிச்சு புட்டு அவிச்சலாம்.
ஓ. அந்த பச்சை கிழங்கு செய்யலாம்ல?
பச்சை கிழங்கு 2 நாள் நல்லா இருக்கும், 3 கண்ணு கருத்து போகும். இதாகும்போது ஒரு வருஷம் வரை காய்ச்சி உணர்த்தி வச்சா நல்லா இருக்கும்.
இது நம்ம வீட்டில் செஞ்சதா, எடுத்ததா?
நம்ம வீட்டில் உள்ளது, நம்ம வீட்டில் உணக்கி பிடுங்கி உணர்த்தி வச்சது.
இது எவ்வளோ ரேட் வரும்?
இது வந்து பச்சை கிழங்கு 40 ரூபா, உணக்க கிழங்கு 60 ரூபா.
இதுக்கு இவ்வளோ ரேட்டா?
ஆமாம், இவ்வளோ ரேட். இது உணக்கியனால ரேட்டு கூடுதல்.
கேட்டிங்கல்ல மக்கா, இதுதான் இந்த சட்டியில் வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இதுதான் நண்பா. அழகாக இதை வேக வச்சு சட்டியில் கீழே எங்கேயுமே பிடிக்காத அளவுக்கு எப்போ அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட்டு அது வெந்திருக்கா இல்லையாங்கிறத அழகாக எடுத்து ஒரு பீஸை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சு போயிடும். சரியாக வெந்துருச்சு. அதனால் அம்மா என்னென்னா தண்ணியை பூராமே வடித்து எடுத்துருவாங்க. இப்போ அது தண்ணி அப்படியே வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த கிழங்கு கெட்டு போயிடும், கொல கொலன்னு ஆயிரும். ஆனால் இதை வடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் வடித்து எடுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இதை பற்றி தெரியாது. ஆனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி வடிக்கணும்னு தெரிஞ்சு அதை அழகாக வடிச்சிருவாங்க. இல்லைன்னா என்ன ஆயிரும்னா அந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி கால் கையில் பட்டுச்சுன்னா வெந்துடும். தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டாங்க. கிழங்கு அழகாக வெந்ததுனால இந்த பார்த்தீங்களா எல்லோ கலரில் ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கடுகு தாளித்து கருவேப்பிலை, மல்லித்தழை, மிளகு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை அழகாக அதில் ஊற்றி கிளறி விடணும். ஆனால் இது எதை வச்சு கிளறுறோன்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் இருக்கிற மட்டை, பனை மட்டையை வச்சு தான் நாங்கள் கிளறி விடுவோம். நாம் பண்ண உணக்கு கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதோ இப்படி தான். இதெல்லாம் மீன் குழம்பு எல்லாம் வச்சு நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். உடம்புக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதான். மாமா சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும், எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.